ஹாய், இது பார்வையற்ற பாவையின் குரல். நான் ஏன் திடீர் கண் பார்வை போனதுக்கப்புறம் எவ்வளோ போராட்டங்களையும் வலிகளையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் எனக்கு வந்து டாக்டர் வந்து இனிமேல் வந்து கண் பார்வை இனி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே நான் பயங்கர டிப்ரெஷன் ஆயிட்டேன். டிப்ரெஷன் ஆகி என்ன பண்ணேன்னா, ஒரு விபரீத முடிவு ஒன்று எடுத்தேன். என்னன்னா, தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு என் வீட்டுக்குள்ளே நடக்கவே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நான் பிறவிலே வந்து கண் பார்வை இல்லாமல் இருந்து பிறந்திருந்தேன்னா நான் எல்லாத்துக்குமே பழகியிருப்பேன். எனக்கு திடீர்னு கண் பார்வை போனால என் வீட்டுக்குள்ளே நடக்கவோ, எனக்கு ரெஸ்ட் ரூம் போகவோ, இல்லை இந்த பீரியட்ஸ் டேட்டை வந்து நான் எப்படி மேனேஜ் பண்ணுறது எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னா, எனக்கு தாழ்வு மனப்பான்மை என்ன வந்துருச்சுன்னா, இனிமேல் என்னால் வந்து யாருக்குமே எந்த யூஸும் இல்லை, நான் வந்து என் வீட்டாளுகளுக்கு வந்து நான் ஒரு பாரமாக இருக்க போகிறேன் அப்படின்ற ஒரு எனக்கு வந்து மனப்பான்மை வந்துருச்சு. அதனால என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம இனிமேல் உயிரோடு இருக்க வேணாம், செத்துடலான்ற முடிவுக்கு வந்துட்டேன். அந்த முடிவுக்கு வந்து இன்றைக்கு நான் வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறமா என்னென்னா, லாஸ்ட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸு, என்னோட பொண்ணு, என் ஹஸ்பண்ட் எல்லா ஒரு முகத்தையும் வந்து என்னால் ஃபோட்டோவில் பார்க்க முடியாதுல்ல. ஸோ என்னோட மைண்டில் வந்து இமேஜின் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு தடவை அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்டில் இமேஜின் பண்ணி பார்க்கும்போது என் பொண்ணு முகம் எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. அப்போ தான் நினச்சேன், என் பொண்ணை நான் இந்த உலகத்தில் வந்து நான் எப்படி வந்து நான் என் சுயநலத்துக்காக நான் என் பொண்ணை தனியாக விட்டுட்டு போக முடியும்? என் பொண்ணு எவ்வளோ வந்து இன்னும் வாழ வேண்டியது இருக்குது. அவளுக்கு வந்து நான் கண் பார்வை இல்லாட்டினாலும் ஒரு தாயா நான் அவ கூட இருக்கிறது அவளுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு இல்லாமல் நான் அவளை வந்து அனாதையா அந்த உலகத்தில் விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுலேருந்து எப்படியாவது வெளியே வந்துடணும்னு நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணி எவ்வளவோ ட்ரை பண்ணாலுமே எனக்கு மேலும் மேலும் அந்த தற்கொலை பண்ணி போவேன், நான் செத்துரு செத்துருன்னு என் மனசுக்குள்ள தோணிட்டே இருந்துச்சு. இதுலேருந்து எப்படிடா வெளியே வர அப்படின்னு தெரியாமல் நான் என்னென்னா ஒரு சைக்காட்டிஸ்ட்டை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு என் ஹஸ்பண்ட்டை டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு இதை பற்றி ஐடியா நாலேஜ் எதுவுமே கிடையாது. அவங்க இதுக்கு போய் எதுக்கு நீ சைக்காட்டிஸ்ட்டை பார்க்க போற, கொஞ்ச நாள் ரெஸ்ட் ஆயிரு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் அதுவே சரியாயிடும்னு சொல்லிட்டாங்க. ஆனாலுமே எனக்கு வந்து சமாதானமே ஆகலைங்க. ஏன்னா நான் வீட்டுக்குள்ளே வந்து நான் தனியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னும் போது என்னை அறியாமையே நான் ஏதாவது பண்ணிக்கிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சைக்காட்டிஸ்ட்டை போய் பார்த்தேன், கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டேன். என்னன்னா இப்போ வரைக்கும் நான் கவுன்சிலிங் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். எப்பெல்லாம் எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுதோ அப்பெல்லாம் நான் கவுன்சிலிங் போயிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து மென்டலியாக நம்ம வந்து அஃபெக்ட் ஆனவங்க மட்டும்தான் சைக்காட்டிஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம மனுஷங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து ஒரு மென்டலி அஃபெக்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும், டெய்லி வர பிரச்சனைகளை வச்சு. இதனால வந்து நம்ம சைக்காட்டிஸ்ட் ஹெல்ப்பை தேடி போகிறதுல வந்து எந்த வித தப்புமே கிடையாது இல்லையா? ஸோ நான் வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு என்னோட இந்த இருள் உலகத்தில் வந்து நான் வந்து வெற்றி படி ஒன்று எடுத்து வச்சேன்னா அதுக்கு முதல் படி வந்து என்னன்னா, என் தற்கொலை முடிவை நான் சுத்தமாக தூக்கி போட்டுட்டேன். இனிமேல் எனக்கு என்ன ஆனாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ வலி வந்தாலும் சரி, நான் வந்து தற்கொலைன்ற முடிவை நான் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அதை ஃபர்ஸ்ட்டு தள்ளி போட்டுட்டேங்க. அதுக்குள்ளே இருந்து நான் வெளியே வந்துட்டேன்.
வந்துட்டு இப்போ அடுத்தடுத்து எனக்கு நிறைய போராட்டங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நிறைய வலிகள், நிறைய சவால்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நான் எப்படி சமாளித்து வெளியே வந்துட்டுருக்கேன், நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து நான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சோ இல்லை வந்து நான் வந்து இப்படிலாம் நான் பேசணுன்ற நான் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சு நான் பேசலை. என் மனசுக்கு தோன்றது என்னை பற்றியும் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் இது வரைக்கும் எனக்கு என்ன ஆச்சு, என்ன எதனால ப்ராப்ளம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர என் ரிலேட்டிவ்ஸ்க்கோ என் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்குமே தெரியாது. என்னால் ஷேர் பண்ணக்கூட முடியலை. அவங்க தாங்கிப்பாங்களா இல்லை அவங்க நம்மளை எப்படி நினப்பாங்க அப்படின்றது கூட நான் ஷேர் பண்ணது கிடையாது. நான் இதெல்லாம் உங்கள்கிட்ட ஏன் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்குள்ளேயும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ என்னை வந்து நீங்கள் யோசித்து பார்க்கும்போது உங்கள் கஷ்டங்கள்லாம் அப்படியே தூசி மாதிரி தெரியுங்க உங்களுக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். இதில் இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து இந்த தனிமைன்ற ஒரு கொடுமை இருக்குல்ல, உங்கள்கிட்ட பேசுகிறனால வந்து நான் தனியாக இல்லை, என்னை சுற்றி ஆள் இருக்காங்கன்னு எனக்கு ஃபீலாக இருக்கும். அதனால தான் நான் உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஆதரவு நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப தேவைப்படுதுங்க. ஸோ என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் என்னை பற்றி என்ன வேணாலும் கேளுங்க. நான் என்னைய பற்றி மட்டுமே நான் உண்மையாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் உங்களுக்கு பதில் அளிக்க தயாராக இருக்கீங்க. ஸோ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. டாட்டா.